ராமேஸ்வரத்தில் பெய்து வரும் கனமழையால் கடைகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். முதலில் காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஸ்வநாதன் வழங்க கேட்போம். விஸ்வநாதன், வணக்கம். ராமேஸ்வரம் பகுதியில் இருக்கக்கூடிய மழை நிலவரம் என, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறார்கள் இந்த கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து?
வணக்கம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலை முதலே விட்டு விட்டு ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் தற்போது
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருவதனால் ராமேஸ்வரம் சந்தைக்கடை பகுதியில் உள்ள கடைகள் மற்றும் காய்கறி கடைகள் மழைநீர் உள்ளே புகுந்ததால் அங்குள்ள வியாபாரிகள் சிரமத்துக்குள்ளாகி வருவதோடு அவ்வழியே முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை முழுவதுமே மழைநீரானது புலம்பல் தேங்கி கழிவுநீரோடு தேங்கி நிற்பதனால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் அனைத்தும் குளத்திற்கு முங்கி செல்வது போன்ற காட்சிகள் தான் நமக்கு தெரிய வருகிறது. இதற்கு உடனடியாக நகராட்சி நிர்வாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து மழைநீர் அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி விஸ்வநாதன்.